உங்கள் இந்து கோவில்லாம் அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருந்தால் தான் இப்போ என்ன ஆவா? அறநிலைத்துறை உங்கள் கோயிலை பார்த்துக்குச்சுன்னா நீங்கள் கும்பிட்ற சாமி கோயிலை விட்டுனா ஓடியா போக போகுது அப்படின்னு எங்கள் வக்பு போர்டு தான் மதரசா மசூதிலாம் பார்த்துக்கிறது, வக்பு போர்டு கீழே தான் நாங்களே இயங்குறோம் அப்படின்னு வக்ர புத்தியில் கமாண்ட் போடுறவனுக்கான பதிவு தான் இது. டேய், வக்பு போர்டுன்றது ஒரு தனியார் அமைப்புடா, அது ஒரு போர்டு. அந்த போர்டு கீழே உங்கள் மதரசா மசூதிலாம் செயல்படுது. அதுலேருந்து வர்ற வருமானம் வக்பு போர்டுக்கு போடுவோம். வக்பு போர்டு ஒன்றும் கவர்மெண்ட்டு கொடுக்காது. திரும்பி அந்த பணத்தை எடுத்து உங்கள் மதரசாவுக்கோ இல்லை மசூதிக்கோ தான் கொடுக்கும். அதில் நலன் பெறுறது உங்கள் மசூதியும் மதரசாக்களும், குறிப்பாக முஸ்லீம்களும். ஆனால் அறநிலைத்துறையிலேருந்து வர்ற வருமானம் எங்களுக்கா வருது? போக்குவரத்து துறையில் வருமானம் வந்தால் அது கவர்மெண்ட்டுக்கு தான் போகும். அதே மாதிரி அறநிலைத்துறையும் ஒரு துறை, அதாவது டிபார்ட்மெண்ட், அரசு கட்டுப்பாடுக்குள்ளே இருக்க அதிகாரம் பெற்ற ஒரு டிபார்ட்மெண்ட்டு. அதில் வர்ற பணம் எல்லாமே கவர்மெண்ட்டுக்கு தான் போகும். கவர்மெண்ட் ஒன்றும் அதை இந்துக்களுக்கோ இல்லை இந்து கோவிலுக்கோ பயன்படுத்த கிடையாது. இஸ்லாமியர்கள் கட்சி பயணம் போக அந்த காசு எடுத்து கொடுத்துக்கிருக்கான்.